மௌனம் பேசியதே படம் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானவர் trisha. இவர் கோலிவுட்டில் அறிமுகமாகி இருபது ஆண்டுகளை கடந்துவிட்டது. இன்றளவும் பிஸியான நாயகியாக வலம் வருகிறார். இவர் நடிப்பில் இந்த ஆண்டு மட்டும் மூன்று படங்கள் வெளியாகிவிட்டன. அதில் டொவினோ தாமஸ் ஜோடியாக அவர் நடித்த ஐடென்டிட்டி திரைப்படம் ஜனவரி மாதம் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. இதையடுத்து பிப்ரவரியில் அஜித்துக்கு ஜோடியாக trisha நடித்த விடாமுயற்சி ரிலீஸ் ஆனது. ஆனால் அந்த படம் படுதோல்வி அடைந்தது. தோல்வியிலிருந்து கம்பேக் கொடுக்கும் விதமாக நடிகை trishaவும் அஜித்தும் மீண்டும் ஜோடி சேர்ந்து நடித்த படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியுள்ளார். இந்த படம் நேற்று ஏப்ரல் பத்தாம் தேதியானது ரிலீஸ் ஆனது. அஜித் ரசிகர்களுக்கு பக்கா ட்ரீட்டாக இந்த படம் அமைந்திருந்தது. அஜித் ரசிகர்களிடையே அமோக வரவேற்பு கிடைத்து வருவதால் படக்குழு செம்ம ஹாப்பியாக இருந்தாலும் இப்படத்தின் ரிலீஸுக்கு பின்னர் நடிகை trisha கடும் கோபத்தில் இருக்கிறாராம். அவர் போட்ட அந்த இன்ஸ்டா பதிவு மூலமே அது தெரிந்தது. அந்த பதிவில், டாக்ஸிக் ஆளுங்களா, உங்களுக்கெல்லாம் எப்படிதான் தூக்கம் வருதோ, சோசியல் மீடியாவில் இருந்துகிட்டு அறிவு கெட்டத்தனமா மற்றவர்களை பற்றி பதிவுகளை போடுவதுதான் உங்க வேலையா? உங்களுக்காகவும் உங்களுடன் வாழ்பவர்களுக்காகவும் மிகவும் வருந்துகிறேன். இது கோழைத்தனம். காட் பிளஸ் you என பதிவிட்டுள்ளார். ஹேட்டர்ஸ்க்கு பதிலடி கொடுக்கத்தான் அவர் இந்த பதிவை போட்டிருக்கிறார். சரி, trishaவுக்கு இம்புட்டு கோபம் வர அளவுக்கு என்ன செய்தார்கள் என்றுதானே கேட்கிறீர்கள். அவரின் இந்த கோபத்துக்கு காரணம் nayanthara ரசிகர்கள் தானாம். குட் பேட் அக்லி படத்தில் trishaவின் நடிப்பை பாராட்டும் விதமாக அவரது ரசிகர்கள் ஒரே ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் தான், அது இங்கு trisha மட்டும்தான் என பதிவிட, இதற்கு பதிலடி கொடுத்த nayanthara ரசிகர்கள் குட் பேட் அக்லியில் trisha நடிப்பு மோசம் என விமர்சித்ததோடு இருபது வருஷமா சினிமாவில் நடித்தும் சொந்த குரலில் டப்பிங் பேச தெரியல, நடிப்பும் வரல என ரிப்ளை கொடுத்தனர். இதனால் இருதரப்பு ரசிகர்களுக்கும் இடையே சோசியல் மீடியாவில் மோதல் வெடித்தது. இந்த மோதலால் டென்ஷனான trisha nayanthara ரசிகர்களை அட்டாக் பண்ணும் விதமாக ஒரு பதிவை போட்டுள்ளார். அவர் nayanthara ரசிகர்களை விமர்சித்து தான் இந்த பதிவை போட்டுள்ளார் என்பதற்கு அவர் அதில் குறிப்பிட்டுள்ள டாக்ஸிக் என்கிற வார்த்தை தான் காரணம். ஏனெனில் nayanthara தற்போது நடித்து வரும் படத்தின் பெயர் டாக்ஸிக். அதை குறிப்பிட்டு தான் trisha இந்த பதிவை போட்டுள்ளதாக நெட்டிசன்கள் டீகோட் செய்து வருகின்றனர்.